Hi friends, healthy and simple முருங்கைக்கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் 2, சின்ன வெங்காயம் 8, பூண்டு பெருசு 8 எடுத்துருக்கோம். அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். காஞ்ச மிளகாய் 4 எடுத்துருக்கோம். அதை சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு துவரம்பருப்பு தேவைப்படும். ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி அளவுக்கு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம், அதை வச்சுக்கலாம். அதுக்கு துவரம்பருப்பை ஃபஸ்ட்டு குக் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காக துவரம்பருப்புக்கு தேவையான அளவு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணலாம். ஆனால் பூண்டு ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ண போகிறதால இஞ்சி நான் வந்து தட்டி போட போகிறேன். இஞ்சி எதுக்காக போடுறோன்னா, ஸ்டொமக் பெயின், இந்த நம்ம டால்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அந்த துவரம்பருப்புலாம் ஸ்டொமக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இஞ்சி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்க போகிறோம். சில பேர் கடுகு யூஸ் பண்ணுவோம். நம்ம இதை வந்து கடுகு நம்ம போடலை, ஏன்னா நம்ம ஜீரகம் போட்டு செய்ய போகிறோம். இது நம்ம கூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜீரகம் எடுத்துக்கிறோம். இதுக்கு ஜீரகம் தேவையான அளவு எடுத்துகிட்டு அது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு போடலாம். பூண்டை எடுத்து போட்டு நல்லா வதங்கணும். அந்த ஃப்ளேவர் தெரியும் நம்மளுக்கு வதங்குறதுக்கு. அந்த வதங்கின பிறகு நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக அந்த பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா காஞ்ச மிளகா, அதை போடுறோம். எதுக்காக நம்ம இப்போ போடுறோன்னா, ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த நெடி வர ஆரம்பிச்சிடும். இப்போ போட்டோன்னா அந்த நெடி இருக்காது, ப்ளஸ் ரொம்ப காரமாகவும் இருக்காது. இது குழந்தைங்களும் சாப்பிட்றதால அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணுறோம். நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு சால்ட்டு அந்த வதங்கிறதுக்காக மட்டும் போட்டிருக்கோம். அடுத்து முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்ட பிறகு ஆல்ரெடி நம்ம பருப்பு மசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். Simple and tasty healthy recipe ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நீங்கள் கூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இது. கண்டிப்பாக குழந்தைங்க இதை ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க, கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.